வணக்கம். துலாம் ராசிக்கு இந்த வாரம் ராசி பலன்கள். ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. குருவினுடைய பார்வை சூரியன் செவ்வாய் இணைவு பெற்று இங்கே அமையக்கூடிய அமைப்பில் இளையவர்களுடைய நன்மைகள் ஏற்படும். அதே போல் உங்களுடைய மனதளவிலும் உடல் அளவிலும் ஒரு புது விஷயத்தை தொடங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இப்போது இருக்குது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவதி நல்ல ஒரு அமைப்பில் மூன்றாம் இடத்துல அமைந்திருக்காரு. தனவரவு சிறப்பாக இருக்கும். அதற்கான புதிய விஷயங்களை தொடங்கி அதில் நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் இங்கே பார்த்தீங்கன்னா குரு பார்வையில் அதே போல் உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதியுடன் இணைந்து இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணம் ஃபுல்லாக குடும்பத்திற்கு ஏதாவது செய்யணும், அதே போல் வருமானத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குது. சந்திரனுடைய அமைப்பு பத்தாம் பாவாதிபதி வளர்பிறை அமைப்பில் இந்த வாரத்தில் வராரு. அந்த வகையில் பத்தாம் இடத்தையே அவர் பார்ப்பார். இப்போ வந்து துலாம் ராசி நண்பர்களுக்கெல்லாம் தொழிலில் முன்னேற்றம் அமைப்புகள் இந்த வாரத்தில் இருக்குங்க. குறிப்பாக நான்காம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்குறார். புத்திர தடை விலகும். அதே போல் உங்களுடைய பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பெல்லாம் இருக்குது. அதே போல் உங்களுடைய பசங்க விஷயங்களில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. வேலை சார்ந்த விஷயங்களில் இப்போது பார்த்திங்கன்னா வாரத்தின் இறுதியில் சில பேருக்கு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, தொழில் செய்பவர்கள் வேலையாட்களால் மனசங்கடங்கள் ஏற்படும். வேலை செய்பவர்கள் தன்னுடைய மேல் அதிகாரியின் மூலயமாக சில கஷ்டங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்குங்க. கணவன் மனைவி உறவுகளாம் சாதகமான அமைப்பில் இருக்குது. உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி நல்ல அமைப்பில் தான் இருக்கிறாரு. அதுவும் சுய நட்சத்திரத்திலேயே இந்த வாரம் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் அனைத்து விஷயங்களிலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் துலாம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இருக்குது. ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க என்னுடைய அலைபேசி வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். சுய ஜாதக விளக்கத்தின்படிதான்.